Chennai Pallikaranai பகுதியில் ஆமை வேகத்தில் நடைபெறும் கேபிள் பதிக்கும் பணிகளால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்து நேரலையில் வழங்க கேட்கலாம். வணங்க வணக்கம் முத்து, தற்போது பள்ளிக்கரணையின் எந்தெந்த பகுதிகளில் இந்த கேபிள் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன, இதனால் வாகன ஓட்டிகள் சந்தித்து வரும் பிரச்சனைகள் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது பள்ளிக்கரணை பகுதியில் நம்ம நின்று கொண்டிருக்கோம். இந்த பள்ளிக்கரணை பகுதியை பொறுத்த வரைக்குமே பல்வேறு இடங்களில் மண்ணுக்கு அடியில கேபிள் புதைக்கக்கூடிய அந்த பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இதனால நீண்ட தூரத்திற்கு குழிகள் என்பது நோண்டப்பட்டிருக்கிறது. இந்த குழிகள் நோண்டப்பட்டதன் காரணமாக வாகன ஓட்டிகளும் சரி பொதுமக்களும் சரி கடும் சிரமத்திற்கு ஆளாயிருக்காங்க. வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. அந்த நேரலை காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது சென்னை அடுத்த பள்ளிக்கரணை பகுதியை பொறுத்த வரைக்குமே அதிக அளவிலான அந்த வணிக நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதி, அதே நேரத்தில் பொதுமக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியாக பார்க்க முடிகிறது. காலை மற்றும் மாலை வேளைகளில் அதிகமாக போக்குவரத்து நெரிசலும் ஏற்படக்கூடிய ஒரு பகுதியாக பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் இந்த பள்ளிக்கரணை பகுதியை பொறுத்த வரைக்குமே பல இடங்கள்ல மண்ணுக்கு அடியில அந்த கேபிள் புதைக்கக்கூடிய பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக நீண்ட தூரமாகவே, அதாவது ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த குழிகள் என்பது நோண்டப்பட்டிருக்கிறது. இந்த குழிகள் என்பது நோண்டப்பட்டிருப்பதன் காரணமாக வாகன ஓட்டிகளும் சரி பொதுமக்களும் சரி கடும் சிரமத்திற்கு தான் ஆளாகி வருகிறார்கள். இந்த நிலையில தற்பொழுது வாகன ஓட்டிகள் வந்து இந்த பகுதி வந்திருக்காங்க. சார் வணக்கம். இப்ப இந்த மேடுல நடந்து வரீங்க, வண்டியை ஓட்டிட்டு வரீங்க, எந்த அளவுக்கு சிரமமா இருக்கு உங்களுக்கு?
சார்
இந்த மேடுல வண்டி ஓட்டிட்டு வரீங்களா, குழந்தைய அழைச்சிட்டு வரீங்க, பெரியவங்களை அழைச்சிட்டு வரீங்க, எந்த அளவுக்கு சிரமமா இருக்கு?
சிரமமாக இருக்குன்னா ஸ்கூல் போனோம், குழந்தைய அழைச்சிட்டு போகிறேன். இது இப்போ காவா எடுத்தாங்க, இன்னும் பள்ளம் மேடு போட்டு வச்சுருக்காங்க, இன்னும் லெவல் பண்ணலை. எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அதை கொஞ்சம் சீர் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நீங்க நைட்ல எல்லாம் வரும்போது கீழே விழுகிற ஒரு சூழல்லாம் இருக்காண்ணா?
இருக்குது சார், ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. நைட்டில் என்ன பள்ளத்தில் திடீர்னு பள்ளம் தெரியல, தண்ணி க லெவலாக நிற்கிது, பள்ளத்தில் டொப்புன்னு இறங்கிடுறான். அது மாதிரிலாம் நடக்கணும் சார்.
Thank you sir. நிச்சயமாக மற்றொரு பெண்மணி நம்மளிடம் இருக்கிற அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம் வணக்கம். இப்ப பார்த்தாலே தெரியுது, சின்ன பசங்களை அழைச்சிட்டு வண்டியில அழைச்சிட்டு வரீங்க, ஒரு லேடிஸ் நீங்க வண்டி ஓட்டிட்டு வரீங்க, எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குது?
ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் ஏன்னா இது இப்ப யாருன்னா கூட அனுப்புறோம்னா அவங்க சேஃபா கூட்டு போறாங்களா இல்லையான்றது தெரியல. யூஸ்வலாவே இந்த இடத்துல இந்த பிரச்சனை நிறைய இருக்கு. அதனால குழந்தைங்கள ரொம்ப பயமா இருக்கு. லைட்டா ஸ்லிப், எங்களுக்கே ஸ்லிப் ஆகுது ரொம்ப. அதனால கொஞ்சம் அதை சரி பண்ணா நல்லா இருக்கணும். இந்த- இது வந்து எப்போ மழையிலுமே வருஷ வருஷம் இந்த பிரச்சனை யூஸ்வலாவே இருக்கு. நான் இங்க இது என்ன ரெடி பண்ணாலும் திருப்பியும் அடுத்த மழையில ஃபுல்லா இதுவாயிருது. இந்த பிரச்சனை ஓயிற மாதிரியே தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சு இது கியூர் ஆகல. எப்படி? ஓகே.
நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி வாகன ஓட்டிகளும் சரி அவர்களுடைய கருத்துக்கள் தெரிவிச்சாங்க, எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்கன்னு. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் இந்த பகுதியில் பேருந்து நிலையம் என்பது இருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்குமே தினந்தோறும் ஏராளமான அந்த பயணிகள் வந்து பேருந்து ஏறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது காலை மற்றும் மாலை வேளைகளில் அதிக அளவில் பயணிகள் இருப்பாங்க பேருந்து ஏறுவதற்கு. ஆனால் அவர்கள் எளிமையாக பேருந்துகள் ஏற முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. பேருந்து அதாவது அந்த பேருந்து நிலையம் ஒரு இடத்துல இருக்குது, மக்கள் வந்து அது பயணிகள் நிற்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது உடனடியாக ஏற முடியாத ஒரு சூழல் நிற்கிறது. அவசரமாக வயசானவங்களும் சரி, இந்த சிறு சிறிய சின்ன சின்ன பசங்களும் சரி, அவங்களெல்லாம் உடனடியாக ஒரு பேருந்து வரும்பொழுது உடனடியாக ஏற முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. இந்த நிலையில் தான் இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே நீண்ட நாட்களாகவே இதே போன்ற ஒரு சூழல் நீடிப்பதாகவும், இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், ஒவ்வொரு மழைக்குமே இந்த பிரச்சனையில் நாங்கள் சிக்கி தவிப்பதாகவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, வாகன ஓட்டிகளும் சரி தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இனி வரும் காலங்களிலாவது இதனை உடனடியாக சரி செய்து எங்களுடைய போக்குவரத்தையும் சரி எளிதில் இரவு நேரத்தில் எளிதில் செல்லக்கூடிய வகையில் சரி சரி செய்து தர வேண்டும் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, வாகன ஓட்டிகளும் சரி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்து.